சிங்கப்பூரர்கள் சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபது மில்லியன் வெள்ளியை மோசடிகளில் இழந்தனர். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், மோசடிகளில் பணத்தை இழந்தவர்கள் பெரும்பாலும் முதியவர்கள் அல்ல. பின்னர் யார்? ஆராய்கிறது Tamil Murasu இன் ஒரு நிமிட செய்தி. சென்ற ஆண்டு முப்பத்தி ஓராயிரக்கும் மேற்பட்ட மோசடி சம்பவங்கள் பதிவாகின. ஃபிஷிங் மோசடி சம்பவங்கள் ஆக அதிக அளவில் பதிவு செய்யப்பட்டன. வேலை தொடர்பான மோசடி, மின் வர்த்தக மோசடி, முதலீடு தொடர்பான மோசடி, போலி நண்பர் போல் நடித்து ஏமாற்றும் மோசடி ஆகிய மோசடி சம்பவங்களும் அதிக எண்ணிக்கையில் பதிவாகின. மோசடிகளில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் இருபது வயதுக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள். மோசடிகளில் பாதிக்கப்பட்டவர்களில் ஐம்பத்தி மூன்று விழுக்காட்டிற்கும் மேற்பட்டவர்கள் இந்த வயது பிரிவை சேர்ந்தவர்கள். அதிகமான இளையர்கள் மோசடிகளில் பணத்தை இழப்பதற்கு என்ன காரணம்? மின்னிலக்க தொழில்நுட்பத்தில் இளையர்களுக்கு அதிக ஆர்வம் இருந்தாலும் நமக்கு போதிய அனுபவம் இல்லை என்பதுதான் உண்மை. பெரும்பாலான இளையர்களின் உலகம் இப்போது ஒரு கை தொலைபேசியில் அடங்கிவிட்டது. நமது தனிப்பட்ட தகவல்கள், புகைப்படங்கள் என அனைத்து விவரங்களையும் நாம் சமூக தளங்களில் பகிர்ந்து கொள்வதற்கு தயங்குவதில்லை. இவர்களை தான் மோசடிக்காரர்கள் சமூக ஊடகங்களில் குறிவைத்து ஏமாற்றுகின்றனர். இது போன்ற மோசடிகள் முதியவர்கள், படிக்காதவர்களுக்கு மட்டும்தான் நடக்கும் என்பது மிக தவறான கருத்து. இது எனக்கு நடக்காது என்ற அலட்சிய போக்கை கைவிட்டு மோசடிகளிலிருந்து என்னை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று சிந்திக்க வேண்டும். Tamil Murasu உடன் இணைந்திருங்கள்.